Ulundurpettai அருகே கிளியூர் அரசு பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தமிழ்ச்சங்கம் சார்பில் கிளியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் உளுந்தூர்பேட்டை அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் சரஸ்வதி, தலைமை காவலர் மேகவள்ளி ஆகியோர்களால் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு காவலனா பற்றியும் புதிதாக மாற்றம் செய்யப்பட்ட சட்டங்கள் பற்றியும் இலவச உதவி எண் ஒன்று ஜீரோ ஒன்பது எட்டு ஒன்று எட்டு ஒன்று, பெண் குழந்தைகள் பாதுகாப்பு பற்றியும் போக்சோ வழக்கு சம்பந்தமாகவும் குழந்தைகளுக்கு நல்ல தொடுதல் கெட்ட தொடுதல், பெண் குழந்தைகளை தனியாக எங்கும் செல்லக்கூடாது என்றும் அறிவுரை கூறி விழிப்புணர்வு வழங்கினார். நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் ரோஸ்லின் கலைச்செல்வி முன்னிலை வகித்தார். உளுந்தூர்பேட்டை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் வே லா கந்தசாமி வரவேற்புரை ஆற்றினார். ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமரன், எழுத்தாளர்கள் பாக்கியலட்சுமி, ஆனந்தராஜ், குன்னத்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கோவிந்தன், முதுகலை ஆசிரியர்கள் ராஜவேல், பாஸ்கரன், விருதாவூர் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் சண்முக பிச்சை உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டனர். உளுந்தூர்பேட்டை தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் மாணவ சமுதாயம் தமிழை கற்க வேண்டும், எழுத்துப்பிழை இல்லாமல் சொற்றொடர்களை எழுத வேண்டும், சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என மாணவர்கள் மத்தியில் பேசி பின்பு பள்ளி தலைமை ஆசிரியை ரோஸ்லின் கலைச்செல்வி அவர்களுக்கு உளுந்தூர்பேட்டை தமிழ்ச்சங்கம் சார்பில் சால்வை அணிவித்து புத்தகம் பரிசு வழங்கப்பட்டது.
வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாவட்ட காவல் நிலைய
என் மாணவ செல்வங்கள், சகோதர சகோதரிகளுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைய காலகட்டத்தில் செல்போன், மொபைல் போன் நம் எல்லாமே ஒரு அங்கமாக வகிக்கிறது. நம் உடலில் இருந்து இதயத்தை பிரித்தால் எவ்வளவு வலிக்குமோ அவ்வளவு வலி இருக்கும் நம்ம கிட்ட இருந்து செல்போன் பிரித்தால்.